நீ காலையில் எழும்புன உடனே செல்ஃபோனு, பக்கத்தில் செல்ஃபோனோட தான் நம்மளுக்கு சரங்கு பிடிச்ச கையும் செல்ஃபோனை வந்த கையும் சும்மா இருக்கிறதே இல்லை, நோண்டிக்கிட்டே இருக்கு. இல்லைப்பா ஒரு வியாதி மாதிரி ஆயிட்டு இல்லை பாஸ்டர், ரொம்ப வேதனையாக இருக்கு. சிரங்கு வந்த கையும் செல்ஃபோன் கையும், சரங்கு வந்தவன் சொரிஞ்சிக்கிட்டே இருப்பான், செல்ஃபோன் வந்தவன் இப்படி வச்சுட்டு, பாஸ்டர் என்ன இந்த ஷோல்டரில் வலி பாஸ்டர், எனக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர். எந்த இடத்துல வலிக்குது? இந்த இடத்துல. வேற எங்கெல்லாம் வலிக்குது? செல்லக்கிளி என்ன செஞ்ச
Praise the Lord, praise the Lord.
Pastor? மகிமை திரும்பி வந்துட்டு போச்சு. பேட்டரி இல்லையாப்பா? பேட்டரி இல்லையோ? பயந்துட்டா லுலுலாய்க்கு. அல்லேலூயா. சோதரா, நம்ம ஆட்கள் சில நேரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து சில குரூப் பண்ண ஒரே வலதுகை வலிக்குதுன்னு இந்த இடத்துல, இந்த இடத்துல குறிப்பா இந்த இடத்துல வலிக்குது, இந்த இடத்துல வலிக்குது அப்படின்னு சொல்லி, ஏ குழாயில வச்ச மாதிரி வைக்காடா டே தோத்துறோம் அப்படி வலிக்குதுன்னு சொன்னா நாங்க அதுக்காக ஊழியக்கார ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய வலிகள் போகும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நான்லாம் அப்படி ஜெபிக்கிறது இல்லையே. பேய செல்போனை யூஸ் பண்றதை நிறுத்து, பொல்லாத ஆவியே. பாதி பேர் செல்லை நோண்டிக்கிட்டு காலையிலே பெட்டு பக்கத்துலேயே செல்போனு, காலையில் எழுப்பி முழங்கால் போட எழும்பின போது முதல் மணி நேரம் கர்த்தருக்குரியது. உங்க சம்பாத்தியத்தின் முதல்ல அது கர்த்தருக்குரியது. சில நேரம் நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? தசம பாகத்தை எடுத்து வச்சுட்டு ரொட்டேஷன் பண்ற ஆட்கள்லாம் இருக்கு. தசம பாகத்தை ரொட்டேஷன் பண்ற ஆட்கள்லாம் இருக்கு. பல பேருடைய ஆசீர்வாதத்தை தான் சீரழிஞ்சு போகுது. பழைய ஏற்பாட்டில் தான் பத்துல ஒன்று தங்கம், புதிய ஏற்பாடு பத்துல ஒன்று இல்லை, அள்ளி கொடுக்கணும், உதாரத்துவமாய் கொடுக்கணும். அக்கௌண்டபிலிட்டி எப்படி தெரியுமா? கணக்குக்கு அதிகமாக கணக்கில் வைக்காம எக்ஸ்ட்ராடினரியா கொடுக்கறது தான் புதிய ஏற்பாடு. உதாரத்துவமாய் கொடுக்கிற இடத்துல கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். முதல் நேரம் கர்த்தருக்குரியது. உங்க முதல் சம்பாத்தியம் கர்த்தருக்குரியது. முதல் படிக்கிறது வேத புத்தகமாக தான் இருக்கணும். உங்க முத பிள்ளையும் கர்த்தருக்குரியது.
வயிற்றுல இருக்கும்போது ஓவரா சீனை போட்டு ஆண்டவர்கிட்ட பல சீனை போட்டு படித்து ஜெபம் பண்ணி அள்ளி விட்டுறது. ஆண்டவரே குழந்தை தருவீரானா, உமக்காக அப்படியாக தருகிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ரகபதா நக பக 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 அடிச்சு ஆண்டவரை கிளப்பும். ஆண்டவரே நம்ம பொருத்தனையெல்லாம் கேட்டு போயிடுவார், திகச்சு போயிடுவார். இப்போ பிள்ளைய தாரேன்ட்டாலே கழுத பிள்ளை நல்லா படித்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துரும். ஆண்டவரே அப்படியாக நீட்டுக்கு போட்டிருக்கிறேன். கர்த்தருடைய வருஷம் நாம சோதரண்டாக. ஹல்லேலூயா ரப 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 கப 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 கபா அப்படின்னு ஒரு ரெண்டு அந்நியவாசிகளை பேசிட்டு ஆண்டவரே நீட்டு முடிந்து விட்டது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவரே ஹல்லேலூயா, நல்ல காலேஜில் இடம் கிடைக்க முடியுமா நாங்கள் சோதரிக்கிறோம். காலேஜில் படித்து முடிச்ச போது ஆண்டவரே நல்லபடியாக அவள் இடத்தை வேலை செய்து அந்த சம்பாத்தியத்தினாலே வருகிற வருமானங்களை வைத்து உமக்காக நாங்கள் ஊழியம் செய்கிறோம். அது ஊழியம் இல்லை, அட்டூழியம், அட்டூழியம். ஆள் கிளப்பார். இவங்க பொருத்தனை பண்ணுவாங்களாம், அவர் ஏன்னு வாயை திறந்து பார்ப்பாராம். நீங்கள் பிள்ளைய தருவீங்களாம், தராமல் இப்படி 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 கொடுத்து கொடுத்து ஏமாத்துவீங்களாம். பிச்சு பிச்சு விளையாட்டா பண்றீங்க. கொடுக்கணும் ஒழுங்கா கொடுத்துடணும். முந்தையெல்லாம் எங்கள் ஊரில் தூத்துக்குடியில் பேர்மை பெருவிழா நடக்கும், விஷ்ணுவர் பெருவிழா நடக்கும். அகஸ்டின் அண்ணன் வருவாங்க, மோகன் வருவாங்க, இல்லை பெரிய பெரிய பரிசுத்தான். அந்த டைம்லலாம் பேர்மை பெருவிழால பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேரும் அவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்போ பேர்மை பெருவிழா ஆயிரம் வர்றதுக்குள்ளே முக்கிடுது. அவ்வளோ மக்கள் வர்றதுக்கு. ஏன்னா எல்லாம் ஆன்லைனில் போய் பாரு, கெடுத்து வச்சிருக்கோம். அங்கே உட்காந்து ஒரு குரூப் ஆன்லைனில் நாங்கள் அசையாமல் ஆடாமல் வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருக்க ஒரு குரூப். பிச்சு விடும் பிச்சு விடும் சர்ச்சுக்கு வராமல் ஆன்லைனில். அல்லேலூயா. அது நொண்டி பார்க்கிறதற்கு. Zoom zoom zoom. ஆமா, வியாதிப்பட்டவர்கள், பட்டவர்கள், ஆமா, நடக்க முடியாதவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்குத்தான், வயதானவர்களுக்குத்தான் ஆன்லைன். வெளிநாடுகளுக்கு ஆன்லைன். அரக்கோணத்தில் இருக்கிற வீட்டில் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தேன் நாளைக்கு ஒண்ணு தோத்திரம். இது உங்களுக்கு வெளியே தெரியுதோ? அப்படியே தெரியுதோ? ஐயோ சாரி பிள்ளைகளா, I love you. தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை. ஆமென். ம் ஏன் உலகத்துக்காரனுக்கு எனக்கு என்னங்க வித்தியாசம்? ஒரு ஆசாரியர் கத்தரை எல்லாம் எனக்கு தெரியும் தெரியும்னு சொல்ற பாதி குரூப்புக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த வாலிப பிள்ளைகள்லாம் பார்த்துருக்கீங்களாடா? நீங்களாம் நல்ல பிள்ளைகள், என்ன வெள்ளச்சட்டை போட்டிருக்கீங்க, நல்லா தெரியும் எனக்கு. அந்த பாதி இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் பாருங்க, அப்பா அம்மாட்ட சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியும்? உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு தெரியும். பார்த்துருக்கீங்களா? நீங்க சொல்ல மாட்டீங்களோ? அப்படி பாதி குரூப் அப்படின்னா தெரிய வேண்டிய பிரகாரம், அறிய வேண்டிய பிரகாரம். இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்தை தெரியவில்லை, ஆராதனையை தெரியல, சபை தெரியல.
கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருந்துச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை ஒன்பது மணின்னா நான் ஒன்பது முக்காலுக்குள்ளேயாவது வந்துட மாட்டேன். என்னம்மா நாளைக்கு பார்ப்போம் நீங்க எத்தனை முக்காக்குள்ள முக்கி முக்கி வாரியன்ட்டு. கர்த்தர் அறிய வேண்டிய பிரகாரம் நீங்க அறிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பயம் தெரியும். இல்லைன்னா நீங்க தான் வேலைக்கு சீக்கிரமா போறீங்களே, படிப்புக்கு கரெக்டா போறீங்களே, வியாபாரத்துக்கு கரெக்டா போக தெரியுதே, ஆஃபீஸுக்கு கரெக்டா போக தெரியுதே, ட்ரெயின் பாஞ்சு போயிருன்னு உங்களுக்கு தெரியுது, எத்தனை மணிக்கு கிராஸ் ஆயிரும்னு அந்த விவரம்லாம் தெரியுதுல. என்னப்பா தோத்திரம். ஆனா சர்ச்சுக்கு மட்டும் நம்ம ஆட்கள் வரமாட்டுக்க. என்னப்பா வந்துடுவீல்லப்பா தனியா நீ நீ வந்துடுவ. ஆமா தோத்திரம். நாளைக்கு வர்றவங்களாம் எட்டே முக்காலுக்கு சர்ச்சுக்குள்ள இருப்பேன்னு சொல்றவங்களாம் அல்லேலூயா. பாஸ்டர் கை தூக்குன கையெல்லாம் கொஞ்சம் நோட்டீஸ். உலகத்தான் எல்லாம் செய்வான். நான் அறிஞ்ச பிள்ளை கர்த்தர் அறிஞ்ச பிள்ளை எதுவும் செய்யக்கூடாது. உலகத்துக்கு எனக்கும் ஒத்து போகக்கூடாது, சம்பந்தம் இருக்கக்கூடாது. ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து வாசித்து பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து பாருங்க. அந்நிய நுகத்தில் அவிசுவாசியோடு பிணைக்கப்படாத இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏது? விக்கிரகங்களுக்கும் ஆலயத்துக்கும் சம்பந்தம் ஏது? அந்நிய நுகத்தில் அவிசுவாசியோடு பிணைக்கப்படக்கூடாது. இப்பா நீ வெளியே இருக்கிற உபச்சாரக்காரனாவது வேசிக்காரனாவது விக்கிரகாரக்காரனா இருந்தாது அவன் கலவாத இருந்து சொல்லவில்லை. எவ்வளவு நீங்க கலவாதபடி இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அவங்கள விட்டு உலகத்தை விட்டு நீங்க பிரிந்து போக இருக்க வேண்டியிருக்குமே. ஆனா சபைக்குள்ளேயோ உலகத்துக்குள்ள இல்ல, சபைக்குள்ளேயோ ஒருத்த விபச்சாரக்காரனாவது விக்கிரகாரக்காரனாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத அருவருப்பு செய்கிறவனா இருந்தாலும் அவனை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு கரெக்டாக தான் இருக்கணும்னு கர்த்தருடைய ஆலோசனையை அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு பேசுறாரு. உலகத்தான் எப்படி வேணாலும் வாழுவான், கர்த்தருடைய பிள்ளைகள் ஜாதிகளோடு கலவாதபடி தனியே வாசமாய் இருக்க வேண்டும். உலகத்துக்கும் வித்தியாசத்தை கொண்டாகிற தேவ ஜனமாய் அறிய வேண்டிய பிரகாரம் அறிய வேண்டாம். உலகத்தான் ட்ரெஸ் போடுவான், பல ட்ரெஸ் நான் போடக்கூடாது. உலகத்தாங்க போவான், நான் போகக்கூடாது. உலகத்தாங்க செய்வான், நான் செய்யக்கூடாது. அதனாலதான் பெந்தெகோஸ்தே ஆவி வந்த உடனேயே எழுந்து நின்று பிரசங்கம் பண்ணி மூவாயிரம் பேர் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களை ஆண்டவன்மார்களை நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்ட போது மனம் திரும்பி நீங்கள் ஞானஸ்தானத்தை பெற்றுங்கள்னு மட்டும் சொல்லல, ஒரு வார்த்தை அங்க எழுதப்பட்டிருக்கிறது. என்ன தெரியுமா? இந்த உலகத்தை விட்டு நீங்க பிரிந்து, இந்த உலகத்தின் பிரபஞ்சத்தை விட்டு பிரிந்து, இந்த உலகத்தின் கிரியைகளை விட்டு நீங்க பிரிந்து நீங்க விலகி ஆண்டவருடைய ஆலோசனை பெந்தெகோஸ்தே அபிஷேகம் வந்தவுடனே இருந்தது.
மாறுபாடு எத்தனை வசனம் தங்கம்? ஃபார்ட்டி. மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு நீங்கள் பிரிந்து, கவனம் கவனம். மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு பிரிஞ்சு உங்களை காத்துக்கோங்க, இல்லைன்னா மகிமை போயிரும். விளையாட்டு காரியம் இல்லை சபையே, தேவஜனமே. மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு பிரிந்து மகிமை இக்கபோத்து, மகிமை இக்கபோத்தா மாறிரும். மகிமை தேசத்தை சபையை விட்டு விலகிடக்கூடாது, நம்மளை விட்டு விலகிடக்கூடாது. நாரிரும், நாத்தம் எடுத்துரும், சத்துரு வந்துருவான், பாதை அடைக்கப்பட்டுரும், ஜெயிக்க முடியாது, ஆசீர்வாதம் போயிரும். இந்த உலகத்துல மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு பிரிந்து, அதான் பவுல் ரொம்ப கவனமா சொல்ற, அந்நிய நுகத்தில் அவிசுவாசியோட பிணைக்கப்படாத. இன்னைக்கெல்லாம் உலகத்தில் சில பிள்ளைகள்லாம் இன்னைக்கெல்லாம் ஃபேஸ்புக்கு காதலாகி போச்சு. என்னப்பா சில இடத்துலலாம் ஒருத்தன் வந்து சொல்கிறான் ஃபேஸ்புக்கில், ஆ ஆமாம் நம்ம சர்ச்சுக்கு எப்பயாவது வந்துட்டு வந்துட்டு போகிற ஒரு பையன் ஃபேஸ்புக்கில் பார்த்து லவ் பண்ணிட்டான். இந்த ஃபேஸ்புக்கில் யாராவது Message அனுப்புனா மொதல் மெசேஜை என்ன தான் வரும்? ஹாய் சொல்லுங்க, ஹாய். அடுத்தது நீங்கள் நினச்சிக்கணும் அது பேய். ஹாய்ன்னு வந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்யணும்? பேய் வந்துட்டு நம்மளை அட்டாக் பண்ண எஸ் பண்ணி எஸ் ஆகி வெளியே வந்துடணும். ஃபேஸ்புக்கு காதல். பாதி பேர் போட்டா போட்டுட்டு பயங்கரமாக ஸ்னாப்ஷாட்டாக, என்ன ஷாட்டு அது வந்து பாஸ்டர் அந்த போட்டோவில் என்ன எடுத்து நான் வெள்ளைக்கார மாதிரி இருந்தேன் பாஸ்டர். ஸ்னாப்ஷாட்டில் என்ன ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்து நான் வெள்ளை டிப்பிக்கல் டு வெள்ளைக்கார மாதிரியே இருந்தேன். சுந்தரம் ஒன்னெல்லாம் எடுத்தா வேற லெவலில் இருப்பார் நீ ராஜா. தங்கம் நம்ம எடுப்போன்னே உன் வீட்டுக்காரியை அசந்து போகிற மாதிரி இருக்கும். ம் சில பேர் இந்த ஃபோட்டோவை ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் பார்த்து தான் மயங்கி ஃபேஸ்புக்கில் Message அனுப்பிடுறான். ஆமாம், பிச்சுக்கிட்டு அப்புறம் கடைசியில் நேராக போய் பார்க்கும்போது பே சோத்திரம். இவருங்க இல்லை, ஃபோட்டோ பார்த்து கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடாதீங்கடா, நீங்களும் சொல்லிடாதீங்கடா. ஆமாம், நேராக போய் பார். நீங்கள் பாருங்க, ஃபோட்டோவோடய வாழ போறீங்க கழுத. உங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும் பொண்ணு பார்க்கணுன்னா காலையில் விடிய காலம் ஆறு மணிக்கு அந்த வீட்டுக்கு போங்க. ஒன்று மண்டையை சொரிஞ்சிட்டு பல்ல விளக்கிட்டு இருக்கும், அதுதான் உங்களுக்கு உரியது. கடைசி வரைக்கும் அந்த ஒரு ஒரு நைட்டியை போட்டு ஒன்று உலாத்தி கொண்டு வரும். அப்படியாக அது கூட தான் நீங்கள் நைட்டியோட சொரிஞ்சுக்கிட்டே தான் வாழ போகிறீங்க. அதே நம்ம பயல்களை பார்க்கணுன்னா ஷார்ட்ஸை போட்டு இப்படி சொரிஞ்சிட்டு இருப்பான், இல்லைன்னா கையிலேயே போட்டு சொரிஞ்சிட்டு இருப்பான், ரக்க ரக்க ரக்கன்னு தேய்ச்சிக்கிட்டு அந்த குறுப்போட தான் நீங்கள் வாழ போறீங்க.
ஃபேஸ்புக்கில் எல்லாம் பாத்திரப்படாது. ஆமென்னு சொல்லுங்க. அன்னி சில ஆட்கள்லாம் இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் கெட்டினா அவனை தான் கெட்டுவேன், கெட்டினா அவனை தான் கெட்டு கழுத செங்க சும கெட்டுல நீ கெட்டு கெட்டு ஆகலாமே, கெட்டு ஆகலாமே. உலகத்துக்கும் எனக்கும் நான் வித்தியாசமானவன், நான் வித்தியாசமானவள். இயேசு என்னை ரட்சித்தாரோ, என் பாவங்கள் எல்லாம் மன்னித்தாரோ. ரட்சித்தாரு மன்னித்தார்னா இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறா. சிலுவையில் அறையப்பட்ட இனி நான் அல்ல. கை தட்டுங்க. இனி நான் அல்ல, நான் அல்ல, நான் அல்ல, கிறிஸ்து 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 கிறிஸ்து. ஓ ஓ, அவருடைய அச்சு அடையாளங்களை என் சரீரத்தில் தரித்திருக்கிற ஒன்று அவரை பின்பற்று, இல்லை என்றால் என்ன பின்பற்று. என்ன சிலுவையில் அறையுண்டிருக்கிற உலகம் அவரால் சிலுவையில். கர்த்தருடைய பிள்ளைகள் அறிய வேண்டிய பிரகாரம் அறிஞ்சிருந்தீங்கன்னா மகிமை போகாது. ஆமென் சொல்லுங்கப்பா. ஆமே. ஜெபம் பண்ணாம இருக்க முடியாது, வேதம் வாசிக்காம இருக்க முடியாது, பாவம் செய்ய முடியாது, பொய் பேச முடியாது. நான் வித்தியாசமானவன். உலகத்தானுக்கும் எனக்கு என்ன வித்தியாசம்? எப்பா நான் பிஸ்னஸா, நான் பொய் பேச மாட்டேன், உண்மையாக இருப்பேன். அவன் இல்லை பிரதர், பிஸ்னஸ்லலாம் சில நேரம் சில நெளிவு சுழிவுலாம் சொல்லுவாங்கல்ல, பிஸ்னஸ்னால் சில நெளிவு சுழிவுலாம் இருக்கும், அதெல்லாம் செஞ்சாதான் பிரதர் பிஸ்னஸ்ஸு. இல்லை பிரதர், நான் வித்தியாசமானவன், நான் வித்தியாசமானவள். ஆமாம், எனக்கு ஒரு வித்தியாசம். ஏன் இன்னைக்கு நான் பிரிந்து வாழ்றதுக்கு என்ன ஒப்பு கொடுத்தேன்னா கர்த்தரை அறிகிற அறிவு. அல்லேலூயா. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், கர்த்தரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக லாபமான அனைத்தையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாய் கருதுகிற எல்லா மேன்மையும் தூக்கி தூர போட முடிஞ்சது. ஏன்னா அவர் அறிகிற அறிவு. கை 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 கை. அவர் அறிகிற அறிவு உலகத்தை பெருசா பார்க்காது, உலகத்தில் உள்ளவைகளை பெருசா பார்க்காது, ஃபேஷனை பெருசா பார்க்காது. இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நன்மையும் பரிபூர்ண சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்க உங்கள் மனம் புதிதாகிறதுனால நீங்கள் மறுரூபமாவீர்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.